ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Yes, அடுத்த Big AWARD நம்மளுடைய LakshmiPriya அவர்களுக்கு. இப்போ தான் ரீசெண்டாக எஸ்எஸ் மியூசிக் ஃபேன்ஸ் மீட்டில் எல்லாருக்கும் வந்து ட்ராஃபி, ஒரு மொமெண்டோ கொடுத்து அவங்க எல்லாருக்கும் ஒரு ரெகக்னிஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் உமன்ஸ் அவார்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்காக அவங்க வந்துட்டு ஒரு அவார்ட் செரிமனி மாதிரி வைக்கிறாங்க போல். அதில் இப்போதைக்கு ரெண்டு கேட்டகரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் super உமன் அவார்ட்ஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்காக honoring LakshmiPriya most relatable actress அப்படின்ற கேட்டகரியில் அவார்ட் கொடுக்க போகிறாங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த சண்டே மார்ச் செகண்ட் அன்னைக்கு இந்த அவார்ட் ஃபங்க்ஷன் நடக்க இருக்கு. லொக்கேஷனுமே ஷேர் பண்ணியிருக்காங்க. பூந்தமல்லியில் சுந்தர் ஸ்டுடியோஸ், எம்டி ஸ்டுடியோஸ், ருக்மணி நகர், பூந்தமல்லி, சென்னை அப்படின்னு சொல்லி. ஸோ ஃப்ரீ பாஸ்க்காக நம்ம வந்துட்டு nine seven nine zero four one six zero seven two இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் சென்னையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கிராப் பண்ணிக்கலாம். அண்ட் நம்ம எல்பி மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய ஆக்ட்ரஸ் வந்து இருக்க போகிறாங்க. ஆக்ட்ரஸ் டிடி எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆங்கர். விஜய் டெலிவிஷனில் ரொம்ப வருஷமாக வந்து அவங்க சூப்பராக ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நடுவில் கொஞ்ச நாளாக வந்து நம்ம பார்க்க முடியல டெலிவிஷனில். பட் எனிவேஸ் அவங்களுக்கு வந்து ஹால் ஆஃப் ஃபேம் அப்படின்ற அவார்ட் கொடுத்து ஹானர் பண்ண இருக்காங்க. எல்லாருமே இன்னும் சில கேட்டகரிஸும் இருக்கும் போல். ஒன் பை ஒன்னாக வந்து ரிவீல் பண்ண போகிறாங்க. பட் நம்ம LakshmiPriyaவை தான் ஃபர்ஸ்ட் வந்து ரிவீல் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு ஒரு டூ ஹவர்ஸ் பேக்கே பண்ணிட்டாங்க. Because ரீசெண்டாக நடந்த எஸ்எஸ் மியூசிக் அந்த ஈவெண்ட் இருக்கு இல்லையா, அதுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. அண்ட் LakshmiPriya எந்த அளவுக்கு ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க மட்டும் இல்லை, ஹோல் மகாநதி அண்ட் வீக்கா எல்லாருக்குமே வந்து அந்த பெரிய இம்பாக்ட் இருக்கிறத அவங்க கண்டிப்பாக புரிஞ்சுட்டு இருப்பாங்க. ஸோ எல்பிக்கு இப்படி ஒரு அவார்ட் கிடைக்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ பேக் டு பேக் வேறு ஏதாவது நேம்ஸ் வருதா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம் நம்ம LakshmiPriya அக்கா காவேரிக்கு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.